Welcome to Geetha Santhanam channel. கம கம நெய் வாசனையோடு வாயில் வச்ச உடனே கரையும் அசோகா அல்வா செய்யலாம். சுலபமாக 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு கப் பாசிப்பருப்பில் தண்ணி விட்டு 2 தடவை கழுவிட்டு அதே கப்பில் 4 கப் தண்ணி விட்டு 3 விசில் விடுங்க. நீங்கள் கிண்ணம் அல்லது டம்ளர் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதுலேயே எல்லா இன்க்ரீடியன்ஸும் மெஷர் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு ஆற விட்டு மிக்சியில் ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. ஸ்மூத்தாக இருந்தால் தான் அல்வா பதம் நல்லாயிருக்கும். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி லைட்டாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் கோதுமை மாவு 2 டேபிள் ஸ்பூன் 30 செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணுங்கள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கோதுமை மாவு வறுத்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 1 கப் சுகர் போதும். இந்த அல்வாவுக்கு ரொம்ப சுகர் இழுக்காது. 1 கப் சுகர் சேர்த்து 1 மினிட் கலந்து விடுங்க. ஏற்கனவே மிக்சியில் அரைச்ச பாசிப்பருப்பு இது கூட சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. கோதுமை மாவும் பாசிப்பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகணும். 2 மினிட்ஸ் நல்லா கலந்து விடுங்க. நெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அல்வா சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். ஏலக்காய் பவுடர், முந்திரி, நெய் சேர்த்து பேனில் ஒட்டாமல் வந்தாலே அல்வா ரெடி ஆகிடும். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான். அசோகா அல்வா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஃபுட் கலர் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டு சால்ட்டு 1 பிஞ்ச், ஏலக்காய் பவுடர் 1/2 ஸ்பூன், நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த அல்வாக்கு மொத்தமாக 1/2 கப் நெய் கரெக்டாக இருந்தது. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உடனே 10 நிமிஷத்தில் இந்த அல்வா செஞ்சிடலாம். கடைசியாக ஏற்கனவே வறுத்த முந்திரி, 2 ஸ்பூன் நெய் இதில் சேர்த்து கலந்து விடுங்க. அவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ், சத்தான டேஸ்டியான அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாமல் வருது. இது பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. சுட சுட அல்வா சாப்பிடும்போது ஜம்முன்னு இருக்கும். உடனே இந்த அல்வா செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.